ஏன் ரமலான்ல நோன்பு வைக்கிறோம்னு கேட்டீங்க. ஸோ முஸ்லீம்கள் புனித வேதமா நினைக்கக்கூடிய திருக்குரான் வந்து இந்த மாசத்துலதான் நபிகள் நாயகம்க்கு கொடுக்கப்பட்டதாக நம்ம நம்புறோம். நோன்பு வச்ச சகர் சாப்பிட்ட பிறகு உங்களை ரூம்ல விட்டுட்டு போனேன்ல, அப்ப நீங்க மட்டும் தனியா தூங்குனீங்க.
ஆமா.
அப்ப தண்ணி எதுவும் குடிச்சிங்களா?
ஆஹ, எதுவுமே குடிக்கல. இப்போ இப்ப வர ஒண்ணுமே குடிக்கல.
ஸோ இதுதான் ஆக்சுவலா நோன்பு எதுக்குன்னா, நிறைய பேர் வந்து ஏழைங்களோட பசியை உணர்றதுக்காக, இன்னும் மற்ற மற்ற டயட்டுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் செகண்ட் ரீசனா இருந்தாலும் இறைவன் மெயின் ரீசனா எதை சொல்றாங்கன்னா, இறையச்சத்தை கொண்டு வரதுக்காக தான் நோன்பு.
ம், ம், ம்.
அதாவது உங்க ரூம்ல நீங்க இருந்தீங்க, யாருமே பார்க்கல, உங்களுக்கு ஒரு தண்ணி பாட்டில் இருக்கு, ஆனா நீங்க குடிக்க மாட்டீங்க. இறைவன் பாக்குறான், யாருமே பார்க்கலனாலும் இறைவன் பாக்குறான், நான் குடிக்க மாட்டேன்னு.
ஆ. ஆ.
இந்த எண்ணத்தை உள்ளுக்குள்ள கொண்டு வரக்காக தான் இந்த நோம்போட கம்ப்ளீட் ப்ராசஸ்.
ஓ! அ- அதாவது இந்த வந்து வந்து ரம்ஜான் மாசத்துல நோன்பு வைக்கிறத மையமா வச்சு அவங்களுக்குள்ள ஒரு பயம் வரணும்.
கண்டிப்பா இறைவனோட பயம்.
நீ நீ ஏதாவது ஒரு இது தப்பு பண்ணுனா உங்க அப்பா அம்மா பாப்பாங்க, போலீஸ் பாப்பாங்க, கவர்மெண்ட் பாப்பாங்கன்னு கிடையாது. நீ ஏதாவது ஒரு தப்பு பண்ணா நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து பாத்துட்டு தான் இருக்கான், அதுக்கு உண்டான தண்டனை வந்து கண்டிப்பா ஒரு நாள் உண்டு அப்படிங்கறத வந்து பிரதர் சொல்றதுக்காக வந்து மையமா வச்சதுதான் நோன்பு.
கண்டிப்பா. ம் அதுதான் மெயின் நோக்கம்.
ஓ, இறையச்சம்.
இறையச்சத்தை நீங்க பெறுவீங்க நோன்பு மூலமா அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்றான்.